வணக்கம் வணக்கம்.
ஆஹா, அவனேதான்.
என்ன சண்முகா வண்டியா?
நம்ம காட்டாம பாதம் பட்டா இங்க வெள்ளாம கருகுதடி, காட்டாம சரக்கடிச்சா நாத்த நாளூரு வீசுமடி. ஓ
ஏய், ஹோட்டல் கூட விட்டா ஒரு வாரம் சாப்பாடு ஒரு வேளையில திங்கிறீங்களா? இழுங்கடா வண்டியா.
ஏ பஞ்சாயத்தில் ரவணடி பஞ்சம் வந்த சரக்கு அடி, பரம்பரைய வாங்குறானு செருப்பு அடி.
சம்பளம் மட்டும் சேர்த்து கேக்குறீங்களா? ஏடா சண்முகா, இழுடா வண்டியா.
ஓ ஓ ஓ, நம்ம காட்டாம பாதம் பட்டா இங்க வெள்ளாம கருகுமடி, காட்டாம சரக்கடிச்சா நாத்த நாளூரு வீசுமடி.
நிறுத்துங்கடா வண்டியா. என்றா சண்முகா, லட்டு உட்கார சொல்லு.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்னடா பஞ்சாயத்து?
பிராந்து கொடுத்த ராக்காய் இன்னும் வரலைங்க. ஐயா, நம்ம ராக்காய் வந்துட்டோம்.
குமரங்க பண்ணிய.
ராக்காயே பக்கத்துல நில்லு.
ஐயோ அண்ணன் பயமா இருக்கு.
போங்க காட்டாம.
சாயந்தரம் நம்ம தோப்பு வந்துரு. ஏய், ரொம்ப நாள் கழிச்சு ஜமீன் வீட்டுல இருந்து நேத்தா சின்ன வீட்டுக்கு போயிருந்தேன். அதுக்குள்ளே பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டீங்க. ஏன்னா ஒரு நாளாவது சந்தோஷமா இருக்குறீங்களாடா?
ஐயா, ஊருக்கே பெரிய மனுஷன் நீங்க, நீங்க தப்பு பண்ணலாமா?
என்றா தப்பு பண்ண? ஏடா வாய் இருக்கேன்னு நாக்கு மேல பல்ல போட்டு பேசாத.
ஐயா, நீங்க தான் சின்ன வீட்டுக்கு போறேன்னு.
அட புலையா கட்டவனே, அந்த காலத்து வீடு பக்கத்துல எல்லாம் மச்சி வீடாகி போச்சு, அதனால சின்ன வீடாகி போச்சு. அதை சொன்னடா.
ஐயா, எங்களை மன்னிச்சுக்குங்க ஐயா.
ஐயா, உங்க ஜமீன் பரம்பரை சேர்ந்த இவரை இந்த பொண்ணு கெடுத்து போட்டாளுங்க.
ஏமா அவனுக்கு எடுத்தது நெசமாலுமா?
இல்லைங்கய்யா.
சத்தியமா?
ஒப்ப மேல சத்தியமா நான் இவனை கெடுக்கலைங்கய்யா.
அவன் முகரைய என்னாலேயே பார்க்க முடியல, இவனை போய் எப்படி கெடுத்த?
ஐயா, நீங்க அதுக்கு கேட்ட மாதிரி தெரியலங்க ஐயா.
என்றா சொல்ற?
எனக்கு தெரியும், ஆனா சொல்ல மாட்டேனே.
அவனை கெடுத்தத பார்த்த சாட்சி யாருடா?
ஐயா, நான் பார்த்தனுங்க.
அட நீ யாருடா?
ஐயா, வண்டி இழுக்கிறாள்.
ஏண்டா வேற சாட்சி இல்லையா?
ஐயா, ஆள் யாரும் கிடைக்கலன்னு டைரக்டர் என்னையே டபுள் ரோல் பண்ண சொல்லிட்டாருங்க.
செல்லாது செல்லாது, வேற யாரா இருக்கா சாட்சி?
ஐயா நான் பார்த்தேங்க.
அந்த பொண்ணுக்கு நீ என்ன வேணும்?
நான் அந்த பொண்ணுக்கு ஏழாவது புருஷங்க.
செல்லாது செல்லாது, நீ போய் சேரு.
நான் பார்த்தேன். நான் பார்த்தனுங்க.
4 பேர் இருக்கும்போது ஒப்பன் இருக்கும்போது என்னை அப்பான்னு கூப்பிடுக்கிறான்னு சொல்லியிருக்கல.
சாரிப்பா, மறந்துட்டேன்.
ஏடாங்கன்னு என்னடா பார்த்த?
இந்த ஆயா இந்த தாத்தாவை அந்த வாழைக்காட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டாங்க. தாத்தா கத்திக்கிட்டு அழுதுகிட்டே போனாரு.
அப்புறம் என்னடாங்கன்னு நடந்தது?
அப்புறம் தாத்தா அங்கிருந்து அழுதுகிட்டே வந்தாரு.
அப்புறம் என்னடாங்கன்னு நடந்தது?
ஐயா, எல்லாத்தையும் இப்படியே ஓசிலேயே கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பாக்குறீங்களா?
டேய், என்ன நடந்தது தெரிஞ்சாதான்டா தீர்ப்பு சொல்ல முடியும்.
இப்படித்தான் போன பஞ்சாயத்துல ஒரு கிழவியோட காதை ஒருத்தன் தங்க கட்டியாட அறுத்துட்டு போயிட்டான். அவன் எப்படி அறுத்தான்னு மறுபடி பஞ்சாயத்துல செஞ்சு காட்ட சொன்னீங்க. அவன் இன்னொரு காதையும் அறுத்துட்டு ஓடியே போயிட்டான். இப்ப அந்த கிழவி ரெண்டு காதும் இல்லாம ஊருக்குள்ள பேயாட்டம் நடந்துட்டு இருக்கிறான்.
இதுக்கு தான் இந்த காட்டாம பொழுதுனைக்கு எப்படி கெடுத்தான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்களா? விட்டா டெமோ காட்ட சொல்லுவீங்க போல இருக்கு.
யோ, என்ன பேச விடுங்கய்யா. எவ்வளவு நேரையா முட்டி போட்டிருக்கிறது? ப்ரொடியூசர் கொடுக்குற 300 ரூபாய்க்கு எவ்வளவு நேரத்தாயா குழந்தையா நடிக்கிறது? முட்டியெல்லாம் வலிக்குதுயா.
ஏடா என்ன பஞ்சாயத்து நினைச்சீங்களா இல்ல சட்டசபை நினைச்சீங்களா? ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க.
ஏண்டா கண்ணு, ஒன்றரை கண்ணிலேயே பார்த்தேன்.
என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன்.
அப்புறம் என்ன கண்ணு நடந்தது?
இந்த தாத்தா போன்னு அழுதுகிட்டே வந்தாரு. என்னாச்சு தாத்தான்னு கேட்டேன். அதுக்கு அந்த ஆயா இந்த தாத்தாவோட வாழ்க்கையே நாசம் பண்ணிருச்சுன்னு சொன்னாரு.
ஏண்டா பரதேசினாயா, ஆம்பளை அழலாமாடா? ஜமீன் பரம்பரைக்கே கேவலப்படுத்தி வச்சிருக்கிற.
ஐயா, என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த ஒரு சான்ஸ் கொடுங்க, அப்புறம் அழுவுறது யாருன்னு பார்க்கலாம்.
நிறுத்துறா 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 நிறுத்துறா. இப்ப சொல்றேன்டா தீர்ப்பு. இவன் கழுத்துல தாலி கட்டி ஒரு வருஷத்துக்கு என் பண்ணையத்துல கொண்டாந்து விட்டு.
காட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு.
முடியாதுடா. தீர்ப்பு சொல்லும் போது அக்கா பொண்ணு மாமன் பொண்ணு மச்சினிச்சி கொழுஞ்சான்னு பார்க்க மாட்டேன். அநியாயம் தான்டா பேசுவேன். கட்டுறா தாலிய. இதோட பஞ்சாயத்து முடிஞ்சுதுடா. சண்முகா, வண்டி ஏறா போலாம். வாடி.